இப்போ இதுவும் கோயிலாக நினச்சி நாங்கள் சாரை பார்க்க வந்திருக்கோம்.
nadigar sangam கட்சி ஆஃபீஸில் வந்து எங்கள் captain பேரை வைக்கணும்.
malasiya விலேருந்து பிரத்யேகமாக vijayakanth சார் பார்க்க வந்திருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு மனிதன் நம்மளால சேர்ந்து பார்க்க முடியல.
அம்சவேணின்னு நாங்கள் ஓம் சக்தி ட்ரிப்புக்கு வந்திருக்கோம். அப்படியே நான் இப்போ இதுவும் கோயிலாக நினச்சி நாங்கள் சாரை பார்க்க வந்திருக்கோம். பட் அவங்களால எனக்கு ஒரு ஆக்டர் ஹீரோவாக தான் நாங்கள் இங்கே பார்த்துருக்கோம். பட் இப்போ ஜனங்கள்லாம் பேசுறது பார்த்தா யூடியூப் டிவிலெல்லாம் இதுலெல்லாம் பார்த்தா ஒரு கோவிலாக நினச்சி நாங்கள் வந்திருக்கோம் பார்க்க. ஏன்னா ஒரு படம் நான் ரமணா படம் பார்த்தேன். இன்றைக்கும் நான் ஸ்டேட்டஸில் அதுதான் வைப்பேன். நான் அந்த பிள்ளைங்களோட எல்லாரும் ஒரு சமம், கேப்டனா ரியல் captain தான் அவர். ஸோ அதனால எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் புக்காக பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
உலகத்தில் மிக சிறந்த கடவுள்னா மனித கடவுள்னா captain vijayakanth தான். அவருக்கு நிகர் எந்த தலைவரும் இல்லை, எந்த நடிகரும் இல்லை. இன்னும் ஒரு மறுபிறவி ஏழு ஜென்மம் எடுத்தாலும் கேப்டனாட்டம் ஒருத்தரும் வரப்போகிறது இல்லை. captain தான் கடவுள், மனித கடவுள், தெய்வம். கேப்டனை மிஞ்சிய யாருமே இல்லை. இன்னொரு பிறவி பிறந்தாலும் captain ஆட்டம் வரப்போகிறதும் இல்லை. உலகத்திலேயே மிக சிறந்த கடவுள் என்னன்னா மனித கடவுள் captain தான். அள்ளி கொடுத்த வள்ளல், எம்ஜிஆருக்கு நிகரானவர். கட்சியிலையும் சரி பொது வாழ்க்கையிலையும் சரி அவரை அடிச்சுக்க யாரும் இன்னொரு பிறவி பிறந்து வந்தாலும் முடியாது. கொஞ்ச காலம் இருந்திருந்தால் சிஎம் ஆகிருப்பார். ஆனால் சூழ்ச்சியின் காரணமாக ஏதோ ஒரு மறைந்து விட்டார் நம்மளை விட்டு. மறைந்தாலும் நம்ம கூட இருப்பார், மக்களின் மனதில் இருப்பார். தமிழ்நாட்டு மக்களை நிச்சயம் காப்பாற்றுவார்.
captain அந்த சிறு வயசுலேருந்து அப்போலேருந்து முப்பத்தஞ்சு வருஷமாக எங்கள் ஊரில் மன்றத்துலேருந்து நாங்கள் வச்சு நடத்திட்டு இருக்கோம். பொங்கல் விளையாட்டு நாங்கள் கட்சியில் தான் பண்ணுவோம். பொங்கல் விளையாட்டு முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணியிருக்கோம் நாங்கள். கேப்டனுக்கு அப்புறம் பத்து வருஷம் captain இல்லாததால நாங்கள் மலர்கள் எங்கள் ஊரில் செலுத்திட்டு captain அன்னைக்கு அன்னதானம் பண்ணிட்டு பிள்ளைங்களை விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சுட்டு இன்னைக்கு வந்து இங்கே வந்திருக்கோம். captain அஞ்சலி செலுத்துறது. captain இல்லாமல் எங்களுக்கு இதாக இருக்குது, மனசு ரொம்ப இதாக இருக்குது. captain பாடப்புத்தகம் வரணும். கேப்டனுக்கு நல்ல இதில் வந்து சிலை வைக்கணும். திருச்சி மாவட்டத்தில் captain சிலை ரொம்ப முக்கியமான இடத்துல வந்து நல்லா பெரிய சிலையாக வைக்கணும். நாங்கள் திருச்சி வடக்கு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். கிளைக்கழகம் கார்த்திகைப்பட்டி கிளைக்கழகத்துலேருந்து வந்திருக்கோம்.
நடிகர் சங்க கட்சி ஆஃபீஸில் வந்து எங்கள் captain பேரை வைக்கணும்.
குழந்தைங்களுக்கு படிக்கிற புக்கில் கண்டிப்பாக கேப்டனுடைய இது வரணும். அவர் கட்சி எப்பவும் தோக்கக்கூடாது. அவருக்காக நாங்கள் எப்பவும் துணையாக இருப்போம். என்றைக்கும் மாற மாட்டாங்க. எப்பவுமே இப்படி இருக்கும். அவரு தான் எங்களோட உயிர், எங்கள் கடவுள் அவர் தான்.
பெங்களூர்லேருந்து வந்து
ஐயா ஐயா சாவுக்கு வர முடியல. இப்போது அவருடைய ஒரு இது இருந்துச்சு, அதனால ஐயா பார்க்கலான்னு வந்தேன் நான். ஏன்னா அவருடைய ஃபிலிமெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு ரியல் ஸ்டோரியில் அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதே மாதிரி அவர் அரசியலையும் அதே மாதிரி மக்களுக்காக ஹெல்ப் பண்ணார். பட் இருந்தாலும் சில பேர் மக்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணாதனால அவர் வந்துட்டு சில பேர் அவர் கூட இருந்தவங்க, அவர் உண்மையாக நம்புனவங்க அவர் கூட எப்பவுமே இருக்குவாங்க. அவர் மறைஞ்சாலும் அவருடைய நினைவுகள் எப்பவுமே மறையாது. ஏன்னா அவர் நான் அவர் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன்னா அவருடைய அவருடைய நல்ல இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவருடைய செயல்கள்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்து, அதனால தான் நான் பெங்களூர்லேருந்து அவரை சமாதி பார்க்கறதுக்கு நான் வந்திருக்கிறேன். இப்போ.
வணக்கம். மலேசியாவிலேருந்து பிரத்யேகமாக vijayakanth சார் பார்க்க வந்திருக்கோம். அன்னைக்கு வர முடியல, ஸோ அதனால் இன்னைக்கு வந்து டைம் எடுத்து வந்திருக்கோம். ஸோ அருமையான கலைஞர், அவர் மிக vijayakanthோட தீவிரமான ரசிகர். ஸோ அவர் இறந்தது வந்து மனசு தாங்க முடியல. ஸோ அவங்களோட அவங்க குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரக்கங்களை சொல்லிக்கிறேன். ஒட்டுமொத்த மலேசியாவில் malasiya சார்ந்த எல்லாத்துக்கும் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஆழ்ந்த இரக்கங்களை சொல்லிக்கிறேன்.
பேர் தினேஷ். Okay, so vijayakanth sir captain சார்னு ஒரு அருமையான மனிதர், ட்ரூலி இன்ஸ்பிரேஷன். ஓகே, ரொம்ப லேர்ன் பண்ணோம் அவங்க the way he lead, the way அவர் கிட்ட இருந்தார். ஸோ ஒரு அருமையான மனிதர். ஸோ பார்க்க முடியல, நம்ம ட்ரை பண்ணோம், இன்னைக்கு வந்திருக்கோம். ஒரு pay respect to our vijayakanth sir, captain sir.
போய் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தீங்களா?
பார்த்துட்டு வந்தேன், ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. Because இது மாதிரி ஒரு மனிதன் நம்மளால் சேர்ந்து பார்க்க முடியல, கான்சர் ஃபிசிக்கலாக பார்க்க முடியல. இன்னைக்கு ஒரு ஒரு சோலாக பார்க்குறோம், ஒரு அருமையான சோலாக பார்க்குறோம். எங்கள் ஃபீலிங் ரொம்ப ஃபீலிங் because அவர் ஒரு வாழ்க்கையில் எப்படி நிற்கணும், வாழ்க்கையில் எப்படி வரணும், ஒரு மாதிரி ஒரு லீடர்ஷிப் காமிச்சாங்க. ஸோ அருமையான மனிதர். அதான் வந்து ஒரு ரெஸ்பெக்டாக பே பண்ண வந்திருக்கோம். மலேசியாவில் இந்த கோலப்பூர் வந்திருக்கோம். ரொம்ப இருக்க நம்ம லேர்ன் பண்ண அவங்ககிட்ட, அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்களோட டிசிப்ளின், அவங்களோட கேரக்டரிஸ்டிக்லாம் நம்ம லேர்ன் பண்ணணும். இது கண்டிப்பாக வெளியே ஆகணும். அப்படின்னா நம்ம நம்ம ஜென்ரேஷனுக்கு ஒரு லெவல் நெக்ஸ்ட் லெவல் போவாங்க பாருங்க. ஸோ அருமையான எஃபர்ட் கண்டிப்பாக செஞ்சோம்.